paruppu urundai kulambu பண்ணுறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதில் அரை கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் கடலைப்பருப்புலேயும் கூட ஃபுல்லாகவே செய்யலாம். அதில் 4 காஞ்ச மிளகாவையும் சேர்த்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, 4 பல் பூண்டையும் சேர்த்து கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் எடுத்த குவான்டிட்டிக்கு எனக்கு கரெக்டாக 8 உருண்டை கிட்ட வந்தது. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உருட்டி வச்சுருந்த உருண்டைங்க எல்லாத்தையுமே ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. உருண்டைங்க வேகிற டைமுக்குள்ளே நம்ம தேங்காவும் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பத்து தேங்காய் வரைக்கும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா உருண்டைங்கள்லாம் சூப்பராக வெந்துட்டுருக்கும். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து இதிலே சேர்த்துக்கிறேன் நான். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி உருண்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடுறேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க, ஃபாஸ்ட்டில் வச்சிடாதீங்க. இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் புளி தண்ணியோட வாசனையும் மிளகாத்தூள் பச்சை வாசனையும் இல்லாமல் குழம்பு நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருந்த உருண்டைங்க எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. உருண்டைங்க எல்லாம் சேர்த்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த ஜூஸ் எல்லாமே உருண்டையில் சேர்ந்து அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பாலையும் இதிலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் திருப்பியும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலில் மாற்றிக்கலாம். இது சாதத்தோடையும் நல்லாயிருக்கும், இட்லி தோசையோடையும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம்.